இப்போ நம்ம இதில் இராவண காவியத்தில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பை பார்க்கலாம். பைங்கிளி பண்புத்தொகை, பசுமையான கிளிங்கிறதுனால பண்புத்தொகையை குறிக்கிறது. பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் எண்ணும்மைகள். உம்முங்கிறது வெளிப்படையாக வந்தால் அது எண்ணும்மைகள், மறைஞ்சு வந்தால் உம்மை தொகை. இன்னிலங்குருளை அதுவும் பண்பு தொகை தான். அதிர்குரல் அப்படிங்கிறது வினைத்தொகை. ஏன்னா இதை காலங்கறந்த பெயரெச்சம்னு சொல்லுவாங்க. காலம் வந்து மறைஞ்சிருக்கிறனால அதிர்குரல்ங்கிறது எந்த காலத்தையும் என்ன செய்யாது, உணர்த்தாது, முக்காலத்துக்கு உரியதாக வரும். அதனால அது வினைத்தொகை. மன்னிய அப்படிங்கிறது ஆங்கிற விகுதி வந்ததுனால பெயரெச்சம். வெறியி அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை. வெறியி அப்படிங்கிறது என்னது? சொல்லிசை அளபடை. அதாவது ஒரு பெயர் சொல் வினை சொல்லாக மாறுறதா வந்து சொல்லிசை அளபடை. கடிகமழ் அப்படிங்கிறது உரிச்சொல் தொடர். மலர்க்கண்ணிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. மலர் போன்ற மலரால் ஆகிய கண்ணி அப்படின்னு அந்த உருபும் பயனும் வந்து மறைஞ்சிருக்கனால உருபும் பயனும் உடன்தொக்க தொகைன்னு சொல்கிறோம். எருத்துக்கோடு அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகை எருத்துக்கோடு, எருத்தின்கண் கோடு. கரைபொரு அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. கரைபொரு, கரையை பொறு, இரண்டாம் வேற்றுமை தொகை. கரையை மோதி அப்படின்னு வரும்ல, ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. மறைமுகம் அப்படிங்கிறது உவமைத்தொகை. கருமுகில் பண்பு தொகை. வருமழை வினைத்தொகை.